விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு நீங்கள் நம்பி இருந்த ஒரு விஷயம் எதிர்பார்த்தது போல் நடக்காததால் சற்றே ஏமாற்றம் நிகழலாம். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் துன்பங்கள் வரலாம். சற்று கவனமுடன் இருங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது புது தொடக்கம், உங்களது புது எண்ணம் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவெடுப்பதில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இன்று தேவையில்லா ஒரு சந்தேகத்திற்கு நீங்கள் உட்படுத்தப்படலாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நெடுநாள் நட்பு, நீடித்த ஒரு நட்பு, அந்த நட்பால் இன்று உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு சச்சரவு, வீண் பிரச்சனை ஏற்படலாம். சற்று கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நம்ப முடியா ஒரு வெற்றியை நீங்கள் அனுபவிக்கும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலையில் வரும் என்று நம்பி இருந்தீர்கள். தகவல் வருகிறது அடுத்த வாரம் என்று. நடக்க வேண்டிய நல்லது தள்ளி போகும் நாள் இந்த நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் கூடும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது விருப்பம் நிறைவேறும் நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டும். ஏனென்றால் வர வேண்டியது வர வேண்டிய நேரத்தில் வராமல் போகலாம். எனவே செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். சற்றே தாமதம் என்றாலும் வெற்றி நிச்சயம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்ய இருப்பது ஒரு வீண் முயற்சியாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் தேவை செயலில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தகுந்த ஆதாரங்களோடு நீங்கள் பேச வேண்டும். ஏனென்றால் உங்கள் பேச்சின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இது அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு உயர்வு உண்டு. ஒரு நல்ல நிலைக்கு இன்று நீங்கள் அமர்த்தப்படலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உரித்தான ஒரு இடத்தை நீங்கள் அடைவதற்கே நீண்ட நேரமாகும் இன்று. வீண் அலைச்சலுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இதில் செய்யும் செலவில் கவனம் வேண்டும். வீண் செலவு என்று காட்டுகிறது. அத்துடன் நீங்கள் விரும்பாத செய்தி இன்று வரலாம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதில் நடந்தால் நமக்கு நன்மை என்று நீங்கள் கருதி கொண்டு இருந்தீர்களோ அது இன்று நல்லபடியாக நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உழைப்புக்கு, உங்கள் தகுதிக்கு, தரத்திற்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வர வேண்டியது கூட வரலாமா வேண்டாமா என்று யோசித்து யோசித்து சற்றே குறைந்து வரும் நாளாக காட்டுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சற்றே காலம் தாழ்ந்தாலும் தாமதித்தாலும் வெற்றி உண்டு நீங்கள் செய்யும் வேலையில். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவு என்ன என்றே தெரியவில்லை. நேரம் ஆகிக்கொண்டே போகிறது. கடைசியில் முடிவும் தெரியவில்லை, எதுவும் நடக்கவில்லை என்று ஆகலாம். சற்றே கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் நினைத்தது நினைத்தது போலவே நடக்கும். உங்களது பெருமை மிக மிக பிரபல்யமாக பேசப்படும். இந்த நாள் உங்களுக்கு உயர்வு தரும் அதிர்ஷ்டமான நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.